aanmeegத்தின் வழி நடக்கும் அன்பு சொந்தங்களான kanni rasiக்கு வணக்கங்க. kanni ராசிக்காரங்கன்னா யாருங்க? சாதுரியமான பேச்சு, சகல காரியங்களையுமே சாதிக்கும் திறமை, அழகான தேகம், கவர்ச்சிகரமான பார்வை. ஒருத்தவங்களை பார்த்தாவே பார்த்த கணத்துல அவங்க யாரு என்னங்கிறதுல எடை போடுவதில் வல்லவர்கள் இந்த kanni ராசிக்காரங்க. ஈஸியா எடை போட்டுருவாங்க. டேய் நீ எவ்வளவு உருட்டினாலும் தெரியும்டா எனக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அடுத்தவங்களுடைய நடவடிக்கையில அவங்க நல்லவங்களா கெட்டவங்களாங்கிறத அக்யூரேட்டா கண்டுபிடிச்சிருவீங்க. ஆமா ஆமா அது வேணா உண்மைதான், ஆனா எல்லா திறமைகளும் எங்களுக்கு இருக்கு, நல்ல புத்திசாலிங்க தான், ஆனா ஏன் நாங்க மட்டும் தோத்து போய்கிட்டே இருக்கோம், ஏன் நாங்கள் எல்லா இடத்துலையும் ஏமாந்துக்கிட்டே இருக்கோம், இதை யார்கிட்ட கேட்கறது? kanni ராசிக்காரங்களே எந்த தெய்வத்துக்கிட்ட கேட்கறது? உங்களை பார்த்து நீங்களே கேட்டுக்க வேண்டியதான். உங்களுடைய அதிபதி புதன் தாங்க. அதீத புத்திசாலிங்க நீங்க, நல்லது கெட்டது தெரியும், எங்க அடிச்சா எங்க விழும் எல்லாமே தெரியும். ஆனா கொஞ்சம் சோம்பேறித்தனம், நிறைய கேர்லெஸ், இதனால நிறைய இடங்கள்ல தோத்து போய் நிக்கிறீங்க. இது kanni ராசிக்காரங்க இல்லைன்னு யாராவது சொல்ல முடியுமா? முயல் மாதிரி வேகம் இருக்கும், ஆனா ஆமையை பார்த்து பழிக்கக்கூடிய கணக்கா, அதாவது எல்லாரும் நமக்கு கீழே தான் அப்படிங்கிற ஒரு நினைப்போடு இருக்கீங்க. ஆனா உங்க கண்ணை கொஞ்சம் தொடச்சுக்கிட்டு பாருங்க, எல்லாரும் ஓடிக்கிட்டு இருக்காங்க. உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய திறமை எல்லாத்தையும் தூக்கிட்டு நிறைய பேர் ஓடிட்டு இருக்காங்க. இல்ல தெரியாமலே கண்மூடித்தனமா இருக்கீங்க. அதுல ஒரு மாற்றம் வரணும். அதற்கு தோதா, அதற்கு உறுதுணையா இந்த ஜூன் மாதம் kanni ராசிக்காரர்களுக்கு இருக்க போகுது. எப்படின்னு கேக்குறீங்களா? kanni ராசியை பொறுத்த வரைக்கும் ஜூன் மாதங்கிறது எப்படி தெரியுமா? காசு பணம் துட்டு மணி மணின்னு இப்படி பாடக்கூடிய அளவுக்கு வாழ்க்கையே மாறப்போகுது. கேட்கவே நல்லா இருக்கே, தெளிவா சொல்லட்டுமா? எப்படின்னா உங்களுக்கு இந்த மாதத்துல 4ஆம் இடத்துல 7ஆம் இடத்துக்கு அதிபதி குரு பகவான் 10ஆம் இடத்துல வந்து உட்கார்றாருங்க. இதன் காரணமா kanni rasi பெண்களா இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் பல பேர் தாய்மை பேறு அடைவதற்கான யோகம் இருக்கு. போகாத கோயில் இல்ல, பார்க்காத டாக்டர் இல்ல, செய்யாத வைத்தியம் இல்லைன்னு சொல்லி ரொம்ப நாளா வருத்தப்பட்ட kanni ராசிக்காரர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்குங்க. இரண்டாவது குழந்தை பிறக்கிறதுக்கான யோகம் கூட உண்டாகுது. குடும்பஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் குரு பார்க்கறதுனால புதிய உறவுகள் வந்து சேரும். இல்வாழ்க்கை மகிழ்ச்சி நிறைந்ததாக இருக்க போகுது. 8ஆம் இடத்துல சுக்கிரன் போவதனால, அதாவது உங்களுடைய வாழ்க்கை துணை இருக்காங்க இல்லையா, அவங்க உங்களுக்கு ஒரு கருத்து வச்சிருப்பாங்க, அவங்களுக்கு ஒரு கருத்தை வச்சிருப்பாங்க. இப்படி மாறுபட்டு உண்டாகக்கூடிய காலகட்டமா இருக்க போகுதுங்க. உங்களுடைய துணை உங்களை கண்காணிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அந்த கண்காணிப்புங்கிறது உங்களுக்கு அந்யோன்யத்தை மேம்படுத்துங்க, பயப்பட வேணாம்.
உத்தியோகத்தை எடுத்துக்கிட்டோம்னா ராசிக்கு அதிபதியான குரு பகவான் 10ஆம் இடத்துல வந்து உட்காரார். வேலை இல்லாம திண்டாடுறவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். ஆல்ரெடி பார்க்குற வேலை வந்து பார்த்தீங்கன்னா நொந்து போயிருக்கேமா, இந்த வேலையெல்லாம் ஒரு வேலையா விட்டுட்டு போயிடலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு தாராளமா விட்டுட்டு வேற வேலை மாறுங்க. நல்ல வேலை அமையக்கூடிய காலகட்டம், நல்ல சம்பளத்தோட கிடைக்கக்கூடிய காலகட்டம். சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் 15ஆம் தேதிக்கு பிறகு 10ஆம் இடத்துக்கு போறதுனால அரசு வேலை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு. அரசாங்க உத்தியோகத்துக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு யோகம் சிறப்பா இருக்கு. முயற்சி பண்ணுங்க. பச்சை மயில கையெழுத்து போட்டுடலாம். அதே போல இடமாற்றம் அரசு துறையில இருக்கவங்களுக்கு நீங்க விரும்பிய இடத்திற்கான இடமாற்றம் கிடைப்பதற்கு யோகம் இருக்கு. அதே போல நீங்க விரும்பிய நிறுவனங்கள்ல முக்கிய பொறுப்புகள் உங்களுக்கு வந்து சேரும். அதாவது நிர்வாக பொறுப்பு உங்களுக்கு வரதுங்கிறது அமோகமான காலகட்டம் தாங்க. அடுத்து தொழில் ரீதியா 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் 10ஆம் இடத்துக்கு அதிபதியுடன் சேர்வதனால சந்தோஷமான காலகட்டமாய் இருக்க போகுது. நல்ல வருமானம் உண்டாகுது. புதிய தொடர்புகள் கிடைக்கும். நிறைய வாடிக்கையாளர்கள் கிடைப்பாங்க. தொழிலை முன்னேற்றக்கூடிய காலகட்டம். திருச்செந்தூர் முருகப்பெருமானை வழிபாடு செய்ய தொழில் வளர்ச்சியும் ஏற்றத்தையும் பெறுவீங்க. இதோடு ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் கன்னிராசிக்காரங்க பலருக்கு நடுத்தர வயதுக்கு பின்னாடி ஆரோக்கிய குறைபாடு வரும். கடந்த சில வருஷமா நிறைய ஆரோக்கிய குறைபாடுகளை பார்த்திருப்பீங்க. ஏன் ஒரு சில அறுவை சிகிச்சை கூட செஞ்சிருப்பீங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கொழுப்பு, ரத்த அழுத்தம் இது போன்ற பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறதுனால ஆரோக்கியத்துல மிகுந்த கவனம் வச்சுக்கணும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல நல்ல பலன்களை பெற போறீங்க. டிகிரி முடிச்சிட்டு இருக்கக்கூடிய மாணவர்கள் அதுக்கு மேல அட்மினிஸ்ட்ரேஷன் தொடர்புடைய துறையை தேர்ந்தெடுக்கிறது, உயர் படிப்பை படிக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கும். இதோட குருவுடைய அனுகிரகம் இருக்கிறதுனால கணினி துறை, பொருளாதாரத்தை தேர்ந்தெடுக்கிறது இந்த மாதிரியான முன்னேற்றம் நிறைந்த காலகட்டமா இருக்கு. குறிப்பா இந்த ஜூன் மாதம் ஆரம்பிக்கும் போதே செவ்வாய் லாபத்துல அமர்ந்திருக்கிறதுனால சனி பகவான் பார்க்கறதுனால இன்ஜினியரிங் படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைச்சிருக்கு. இதோட பெரிய வாய்ப்புகளுமே உங்களுக்கு வந்து சேரும். கலைஞர்களா இருக்கீங்க, அரசியல் தலைவர்களா இருக்கீங்கனாக்கா கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஜூன் மாதத்துல ஆரோக்கியத்துல கவனம் வச்சுக்கோங்க, அது நல்லது. உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகளை மற்றவங்க தட்டி பறிக்கிறதுக்குமே வாய்ப்பு இருக்கு. இதனால கடுமையா முயற்சி பண்ணி ஜெயிக்க வேண்டிய காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்கு. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் சிறப்பான வாய்ப்புகள் வந்து சேரும். 9ஆம் இடத்துல சூரியன் வந்து அமர்வதுங்கிறது மிக நன்மையான யோகம். கட்சி மாறக்கூடிய அமைப்பு இருக்குங்க.
குறிப்பா 15ஆம் தேதிக்கு பிறகு முக்கிய பொறுப்புகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதோட இந்த மாதம்ங்கிறது உங்களுக்கு எதிரிகள் அகலுதுங்க, பகை விலகுது, எதிலும் வெற்றி கிடைக்குது, தன்னம்பிக்கை அதிகமாகுது. தகராறு வழக்குகள்ல கூட உங்களுக்கு சாதகமான போக்கு காணப்படுதுங்க. நன்மை எது தீமை எதுன்னு சொல்லி கவலைப்படாம எதையுமே துணிச்சலாக செய்து முடிக்க போறீங்க. உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு வீண் அலைச்சல் குறையும், எடுத்த காரியங்கள்ல வெற்றி கிடைக்கும். உங்களுடைய எண்ணம் படியே எல்லாமே நடக்கும். தொழில் வியாபாரத்துல இருக்கக்கூடிய போட்டிகள் குறையுது, உங்களுடைய செயல்பாடுல இருக்கக்கூடிய தடைகள் விலகுது, பண வரத்து கூடுதுங்க. தொழிலை விரிவாக்கம் செய்ய போறீங்க. அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இருக்கக்கூடிய மன வருத்தங்கள் மாறி சுமூகமான நிலை உண்டாகுது. கணவன் மனைவிக்கிடையே இருந்த இடைவேளை குறையுது. வீட்டுல சுப காரியங்கள் நடக்கும். திருமண முயற்சிகள் கைகூடி வரும். பிள்ளைகளால பெருமை உண்டாகும். பெண்களை பொறுத்த வரைக்கும் சாதக பாதகங்களை பற்றி கவலைப்படாம எந்த ஒரு காரியத்தையுமே துணிச்சலாக செய்து முடிக்க போறீங்க. எதிர்ப்புகள் விலகுது. ஒரு துணிச்சல் பார்த்து எதிரிகள் எல்லாம் தலை தெறிக்க ஓடுவாங்க. குறிப்பா கலைத்துறையில இருக்கவங்களுக்கு பேச்சு திறமையால காரியங்களை சாதிக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. அலைச்சல் குறையுது, பயணங்கள் போயிட்டு வருவீங்க. வீண் வாக்குவாதத்தை தவிர்க்கிறது நல்லது. காரிய தாமதம் ஏற்பட்டாலும் சாதகமான பலன் கிடைக்கும். அரசியல் துறையில இருக்கவங்க எதிர்பார்த்த காரியங்களை தங்கு தடை இல்லாம செஞ்சு முடிப்பீங்க. எதிர்ப்புகள் மறையுது. பகையை வச்சுட்டு இருந்தவங்களா பகையை மறந்து நட்பு கரம் நீட்டுவாங்க. இதனுடன் நீண்ட நாட்களாக உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே குறைய ஆரம்பிக்கும். மன உறுதி அதிகமாகுது. மாணவர்களுக்கு போட்டிகள் குறையும். எதிலும் வெற்றி பெறக்கூடிய எண்ணங்கள் மேலோங்கும். கல்வியில முன்னேற்றம் ஏற்படுது. ஸோ இப்ப வரைக்கும் பார்த்தது ஜூன் மாதத்துல கன்னிராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட மாதமா இருக்க போகுது, எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத பொதுப்படியா பார்த்துட்டோம். இப்ப கன்னி ராசியில இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது. உத்திர நட்சத்திரம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம். முன்னேற்ற பாதையில நடைபோட்டு வரக்கூடிய உங்களுக்கு திட்டமிட்டு செயல்பட வேண்டிய மாதமா ஜூன் மாதம் பிறந்திருக்கு. கடந்த மாதம் இருக்கக்கூடிய நெருக்கடிகள் கூட இந்த மாதம் இல்லாமல் போகும். இதுல அந்நியர்களால உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு முடிவு கிடைக்குதுங்க. அரசு வழியில இருந்த சங்கடங்கள் விலகுது. மனசுல ஒருவித அச்சம் பயம் இருந்துகிட்டே இருக்கும். ஆனா அது பெருசா உங்களுக்கு பாதிப்பை கொடுக்காது. பயம் இருந்தாலும் பாதிப்பு இல்லாம நன்மைகள் தான் அதிகமாகும். அதே போல கன்னிராசி ஆண்களுக்கும் பெண்களாலையும் கன்னிராசி பெண்களுக்கு ஆண்களாலையும் ஏற்பட்ட தொல்லைகள் விலகுது. அடுத்து புதன் பகவானுடைய சஞ்சாரம்ங்கிறது உங்களுக்கு சாதகமா இல்லைங்க. இதனால ஷேர் மார்க்கெட் மற்றும் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் போன்ற விவகாரங்கள் கொஞ்சம் இழுபறியா இருக்கும். அதனால எதை செய்யறதுனாலும் சரி கவனமா இருக்கிறது நல்லது. லாபஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் பகவானுடைய சஞ்சாரம்ங்கிறது லாபத்தை வழங்க முடியாமல் போறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இருந்தாலும் ஜீவனஸ்தானத்துல சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் தன்னுடைய பார்வையினால நன்மையை கொடுக்கிறார், சந்தோஷத்தை ஏற்படுத்துறார். எதிரிகளால உங்களுக்கு ஏற்பட்டிருந்த தொல்லையிலிருந்து விடுதலை கொடுக்கிறாருங்க.
வம்பு வழக்குகள் இது இல்லாம போகுது. வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்த முன்னேற்றம் உண்டாகுது. பணியாளர்களுக்கு அரசாங்கத்துறையோ தனியார் துறையோ ஆண்களோ பெண்களோ கீழே கூலி வேலை செய்தாலும் சரி உங்களுக்கு இருக்கக்கூடிய நெருக்கடிகள் மறையுது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல அக்கறை கூடுது. வயதானவர்களுக்கு ஆரோக்கிய குறைபாடு சீராகுதுங்க. மாதத்துடைய பிற்பகுதியில பொன் பொருள் சேரும். புதிய சொத்து சேர்க்கைக்கு கூட வாய்ப்பு இருக்குங்க. ஸோ இதோட நீங்க செய்ய வேண்டிய பரிகார வழிபாடு அணு தினமும் இம்மையிலுமே நன்மை தரக்கூடிய குரு பகவானை வழிபாடு செய்ய நன்மைகள் உண்டாகும். அடுத்து அஸ்த நட்சத்திரம். திடமான சிந்தனையும் பணிவான செயல்பாடுகளும் கொண்ட உங்களுக்கு இனி வாழ்க்கையில வெற்றி கிடைக்க போகுது. யோகமான மாதம் ஜூன் மாதமா அமைஞ்சிருக்குங்க. 6ஆம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய சனியும் ராகுவும் ஆற்றலை அதிகரிக்கிறாங்க. நினைச்ச வேலையை நடத்தி வைக்கிறாங்க. வியாபாரம் தொழில இருந்த தடைகள் இல்லாம போகுது. உடல் நிலையில முன்னேற்றத்தை ஏற்படுத்துறாங்க. இழுபறியா இருந்த கோர்ட் கேஸ் வழக்குகள் சாதகமான நிலை உண்டாகுது. அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயருது. உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலக ஆரம்பிக்கும். 10ஆம் இடத்துல குரு பகவானால வேலையில இருந்த நெருக்கடிகள் மறையுது. அவருடைய பார்வையினால 2, 4, 6ஆம் இடத்துல குடும்பத்தில் இருக்கக்கூடிய சங்கடங்கள் விலக ஆரம்பிக்கும். பண வரவு அதிகமாகுது. கொடுக்க வாக்க காப்பாற்ற முடியும். தாய் வழி உறவுகளால லாபம் உண்டாகுது. சொல்ல போனா உங்களுடைய நீண்ட நாள் விருப்பங்கள் எல்லாமே நிறைவேற போகுது. எல்லா விதங்களையுமே வெற்றி அப்படிங்கிற ஒரு நிலையை அடைய போறீங்க. புதன் பகவானுடைய சஞ்சாரம்ங்கிறது உங்களுக்கு சாதகமா இருக்கிறதுனால புதுசா சொத்து வாங்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி பெறும். எதிர்பார்த்த இடத்துல இருந்து பணம் வரும். வியாபாரிகளுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். அதே மாதிரி ஷேர் மார்க்கெட்ல நீங்க இழந்த இழப்புகளை சரி செய்ய போறீங்க. அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உருவாகுது. பொருளாதார நெருக்கடிகள் நீங்குது. விரையாதிபதி சூரியன் பாக்கியஸ்தானத்துல சஞ்சாரம் பண்றது வீண் செலவுகளை கட்டுப்படுத்துறார். அரசு வழியில இருந்த பிரச்சனைகளுக்கு முடிவு வருது. மாணவர்களுக்கு படிப்புல அக்கறை கூடுது. விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் வேளாண்மையில கூடுதல் கவனம் செலுத்த வேண்டிய காலகட்டம். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் நெருக்கடிகள் இனி இல்லாம போகுது. கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை பிறக்குது. பிள்ளைகளுடைய நிலையை நினைச்சு வாழ தொடங்குவீங்க. ஒரு சில புதிய வியாபாரம் தொடங்கக்கூடிய அமைப்பு இருக்கு. அதன் காரணமா லாபத்தை பார்க்க போறீங்க. சிறு வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம்ங்கிறது யோகமான மாதம்ங்க. அதே போல வயதானவர்களுக்கு உங்களுக்கு ஏற்பட்டிருந்த நோய் விலக ஆரம்பிக்கும். ஆரோக்கியம் சீராகுது. உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அணு தினமும் அங்காள பரமேஸ்வரரை வழிபாடு செய்ய நன்மைகள் உண்டாகும். அடுத்து சித்திரை நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம். அறிவாற்றலும் துணிச்சலாக செயல்பட்டும் முன்னேற்றமும் அடையக்கூடிய உங்களுக்கு இந்த மாதம் முன்னேற்ற மாதம்ங்க. செவ்வாய் லாபஸ்தானத்துல சஞ்சாரம் பண்ணி அவரே நீச்சம் அடைவதனால உங்களுக்கு வழங்க வேண்டிய பலன்களை வழங்க முடியாமல் போறார். அதே நேரத்துல ரண ருண ரோகஸ்தானத்துல சஞ்சரிக்கக்கூடிய சனியும் ராகுவும் போட்டி போட்டுக்கிட்டு உங்க நிலையை உயர்த்தி வைக்கிறாங்க. இதுவரைக்கும் உங்களுக்கு இருக்கக்கூடிய நெருக்கடிகள் பிரச்சனைகள் எல்லாமே விடுதலையாகுது. செல்வாக்கு உயருது. இதுல சப்தமஸ்தானத்துல சஞ்சாரம் பண்ணக்கூடிய சுக்கிரன் குழப்பத்தை உருவாக்கி வேடிக்கை பார்க்கக்கூடிய இந்த நேரத்துல குடும்பத்துல ஒற்றுமை உண்டாகுது. அந்நியர்களால ஏற்பட்ட பிரச்சனைகள் மறையுது. ஏன்னா குருவுடைய பார்வையினால வாழ்க்கையே சூனியம் வச்ச மாதிரி இருந்த நிலை மாறுது. விரயஸ்தானத்துல சஞ்சரிக்கக்கூடிய கேதுவால செலவு ஏற்படும். திரும்ப அவரே ஜென்ம ராசியை விட்டு பெயர்ச்சியாக இருக்கிறதுங்கிறது மிகப்பெரிய யோகம். இதுவரைக்கும் உங்களுக்கு இருந்த நெருக்கடிகள், போராட்டம் எல்லாமே இல்லாம போகுதுங்க. குரு பகவானுடைய பார்வையினால, சாதகமான அமைப்புனால குடும்பம், தொழில், உடல்நிலை அனைத்துலையுமே முன்னேற்றம் உண்டாகுது. அரசு வேலையில உங்க எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகுது. தனியார் நிறுவனத்துல வேலை பார்த்தா கூட சரிங்க, எதிர்பார்த்த முன்னேற்றத்தை கொடுக்குறாங்க. கலைஞர்களுக்கெல்லாம் லாபம் அதிகரிக்கும். எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கும். செய்து வரக்கூடிய தொழில முன்னேற்றத்தை பார்க்க போறீங்க. வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்த லாபம் கிடைக்குது. மாணவர்களுக்கு படிப்புல இருந்த தடைகள் விலகுது. சோ உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகார வழிபாடு அனு தினமும் சுப்பிரமணியரை வழிபாடு செய்ய நன்மைகள் உண்டாகும். சோ இப்ப வரைக்கும் பார்த்ததுங்க ஜூன் மாதத்துல கன்னிராசிக்காரர்களுக்கு கிடைக்கக்கூடிய பொது பலன்கள் என்ன, தனிப்பட்ட நட்சத்திரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும், எல்லாத்தையும் தெளிவா பார்த்துட்டோம். இன்க்ளூடிங் பரிகாரத்தையும் பார்த்துட்டோம். இப்ப பொதுவான பரிகாரம் மற்றும் வழிபாடு புதன்கிழமைகள் தோறும் ஆஞ்சநேய பெருமானுக்கு வெண்ணெய் சாற்றி வணங்கி வர எல்லா நன்மைகளும் உண்டாகும். குறிப்பா மன தைரியம் கூடும். உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் ஞாயிறு மற்றும் புதன். இந்த நாட்களை உங்களுடைய சுப காரியங்களோட தொடக்கத்துக்கு பயன்படுத்துங்க. ஒரு நல்லது செய்யணும், ஒரு நல்லது தொடங்கணும், இந்த நாள்ல செய்யுங்க. அதே போல வெள்ளிக்கிழமை அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமை தாங்க. அடுத்ததா சந்திராசிரமம் நாட்கள்ல கன்னிராசி ரொம்ப கவனமா இருக்கணும். எது செய்யறதுக்கு முன்னாடியும் ஒரு முறைக்கு பல முறை யோசிக்கணும். யார்கிட்டையும் வீண் வாக்குவாதம் பண்ணக்கூடாது. வண்டி வாகனத்துல கவனமா பயணம் பண்ணணும். அதே போல அதிர்ஷ்டம் தரக்கூடிய தினங்கள் ஜூன் மாதம் 15 மற்றும் 17. இந்த நாட்களை உங்க நல்ல காரியங்களோட தொடக்கத்துக்கு பயன்படுத்துங்க, நல்லதே நடக்கும். ஸோ கன்னி ராசிக்காரருடைய கள்ளம் கபடம் இல்லாத வெண்மையான மனசுக்கு இந்த ஜூன் மாதம் ஒரு வரம் தரக்கூடிய மாதமாகவும் உங்க வாழ்க்கைக்கு வெளிச்சம் தரக்கூடிய மாதமாக தாங்க அமைஞ்சிருக்கு. பயன்படுத்திக்கோங்க, வாழ்க்கை சிறக்கும். வாழ்த்துக்கள்ங்க. நன்றி, வணக்கம்.